சார் சைட் பாருங்கள், 6.5 ஏக்கரு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது கம்பம் தருது இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கம்பம், அதிலேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? 6.5 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ், ஒரு 100 அடிக்கிட்ட தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இது பார்க்குறீங்களா, இது சைட் சார். ட்ரையாக தான் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டாக இருக்குது கிணறு.
தேக்கு மரம் தெரிது பாரு.
அது தேக்கு மரம் தேக்கு தோப்புலாம் தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல வருது கிணறு. மொத்தம் 6 ஏக்கர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. சைட் எந்த லொக்கேஷன்னா இங்கேருந்து உத்திரமேரூர் ஒரு 15 கிலோமீட்ரு. உத்திரமேரூர் சாரி சார், இங்கேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். உத்திரமேலூர்லேருந்து 8வது கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. 6.5 ஏக்கருக்கு புஞ்ச லேண்டு.
200 அடி
ஃப்ரண்டேஜ் ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் வரும். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 35 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை 35,000 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.
இந்த ஜிஎஸ்டி அரை கிலோமீட்டர் தான்.
இங்கேருந்து நம்மளுக்கு பஸ் போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு உத்திரமேரூர் டு வந்தவாசி ரோடு டச் ஆகுது சார். இந்த ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் உத்திரமேரூர் டு வந்தவாசி ரோடு நம்மளுக்கு டச் ஆகுது. பஸ் போகிற road, state bypass. Okay sir, thank you.